Cricket ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். IPL ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. பிளே ஆஃப்க்கு இன்னும் எந்தெந்த டீம்லாம் போகும் அப்படின்னு எல்லாரும் விறுவிறுப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இதே நிமிஷத்தில் மே 6ஆம் தேதி பங்களாதேஷில் ஷில்லட்டில் இருக்கக்கூடிய பகுதியில் விமென்ஸ் இன்டர்நேஷ்னல் T20 match நடந்திருக்கு. அப்படி ஒன்று நடந்ததா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாத இந்த மேட்ச்ல தான் நிறைய விறுவிறுப்பான சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்னப்பா இந்த மேட்ச் நடந்தது? எப்பவும் பெருசாக உமன்ஸ் கிரிக்கெட் நடந்தால் கூட அதை யாரும் பெருசாக கண்டுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா எங்கே அதெல்லாம் கண்டுக்கிறாங்க? அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே வந்து IPL இருந்தாலும் சரி, மற்ற மென்ஸ் கிரிக்கெட்டில் T20யாக இருந்தாலும் சரி, ODI இருந்தாலும் சரி, டெஸ்ட் மேட்சாக இருந்தாலும் சரி, இதுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் உமன்ஸுக்கு நடக்கக்கூடிய எந்த மேட்ச்லையுமே பெருசாக கொடுக்கப்படுறதில்ல. மிஞ்சி போனால் வேர்ல்டு கப்புக்கு மட்டும்தான் பெருசாக, மற்ற அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ ஓரளவுக்கு இருக்கும்பா அப்படிங்கிற விஷயம் தான் பெரிதாக இருக்கு. அப்படி என்ன இந்த T20 மேட்ச்ல நடந்தது, இதை ஏன் இப்போ பெருசாக பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 6ஆம் தேதி பங்களாதேஷ்ல நடந்த இந்த மேட்ச்ல நிறைய விறுவிறுப்பான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஷா சோபனா அப்படிங்கிற ஒரு வீராங்கனை இதுல வந்து பங்கு பெற்றுட்டு இருக்காங்க. சரி, எத்தனையோ பேர் விளையாடுறாங்க, இவங்க மட்டும் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா 33 வயசுல தான் இந்த கிரிக்கெட்டுக்கே இவங்க வந்து அறிமுகமாகறாங்க, இந்த மேட்சுக்குள்ள விளையாட வராங்க. அதிக வயசுல இந்த மேட்ச்ல என்டர் ஆன ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு ரொம்ப பெரிய பெருமையை வந்து ஆஷா சோபனா வந்து பெற்றிருக்காங்க. எப்பவுமே ஒரு ப்ரெஸ் மீட்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஆஷா சோபனாக்காக வச்ச அந்த ப்ரெஸ் மீட்ல யாருமே இல்லை, எந்த ஒரு ரிப்போர்ட்டருமே பெரிதாக அதில் கலந்து கொள்ளவே இல்லை. ஒரே ஒரு ரிப்போர்ட்டர் மட்டும்தான் அவங்கள மதித்து அவங்களுக்காக வெயிட் பண்ணி என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்கணுமோ அந்த ப்ரெஸ் மீட்டை எப்பவும் போல் முடிச்சுட்டு போனாங்க அப்படிங்கிறதே ரொம்ப வருத்தத்திற்குரிய செய்தி. 33 வயசுல ஒருத்தங்க அவங்களுடைய சாதனையை படைச்சிருக்காங்க அப்படிங்கும்போது இதை யாருமே ஏன் பெருசா கண்டுக்கல? வயசு வந்து இங்க எந்த விஷயத்துக்கும் ஒரு தடை கிடையாது அப்படின்னு நம்ம பேசும்போது ஒரு ஆணுக்கு கொடுக்கப்படக்கூடிய அதே முக்கியத்துவம் தான் ஒரு கெரியர்ல பெண்கள் வந்து சாதிக்கும் போது கொடுக்கப்படுதா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்கும். சரி, இது தவிர்த்து இந்த மேட்ச்ல என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ராதா யாதவ் இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். இவங்க வந்து லாஸ்ட்டாக அந்த சீரீஸில் நடந்த 5வது மேட்ச்சில் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதுனால player of the match award வந்து வாங்கினாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சீரீஸில் ஃபுல்லாகவே ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட 10 விக்கெட்டுகளை எடுத்ததுனால பிளேயர் ஆஃப் the series அவார்டும் வந்து ராதா யாதவ் வாங்கினாங்க. 5 மேட்ச் நடந்தது அப்படின்னு 5லையுமேவா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தா 5லையுமே இந்தியா தான் ஜெயிச்சிருக்கு. இந்தியா விசஸ் பங்களாதேஷ்ல 5-0 அப்படிங்கிற கணக்குல இந்தியா ஜெயிச்சிருக்கு. இது மட்டுமா, இந்த லிஸ்ட் இன்னும் நீண்டுகிட்டே போகுதுங்க. அதுல என்னென்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்கணும்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆஷா சோபனா 33 வயசுல இந்த சீரீஸ்ல வந்து அறிமுகமாயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஹர்மன்பிரீத் கவுர் அப்படிங்கிறவங்க தன்னோட 300வது சர்வதேச போட்டியா இந்த சீரீஸ்ல நடந்த மேட்ச்ல கலந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஷெபலி வர்மா இவங்க தன்னோட 100வது சர்வதேச போட்டியா இந்த சீரீஸ்ல விளையாண்டு இருக்காங்க. இது மாதிரி நிறைய சாதனைகள் இருந்தாலும் இன்னும் ஒரு இந்தியாவுக்கு இன்னும் அதிகப்படியாக பெருமை சேர்க்கக்கூடிய விஷயமா இந்த மேட்ச்ல நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச smriti mandhana, உமன்ஸ் கிரிக்கெட்னாலே பெரிதாக எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு முகமாக இருக்கக்கூடிய smriti mandhana அவங்களும் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன ஷெபலி வர்மா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக இந்தியாவுக்காக 2000 ரன்னை கடந்திருக்காங்க அப்படிங்கிறது இந்த மேட்ச்ல நடந்த இன்னொரு பெருமையான சுவாரஸ்யமான விஷயமும் கூட. இவ்வளோ பெருமையும் சுவாரஸ்யமும் நிறைஞ்ச இந்த மேட்சை தான், இந்த சீரீஸை தான் மக்கள் யாருமே பெருசாக கண்டுக்கல. இவ்வளோ சம்பவங்கள் ஒரு சீரீஸில் நடந்திருக்கு, T20 சீரீஸில் நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ BCCI இதை வந்து வெளியில் டெலிகாஸ்ட், அதாவது வெறும் லைவ் டெலிகாஸ்ட் மட்டும்தான் பண்ணுறாங்களே தவிர்த்து வேறு எந்த இதுக்கு வந்து பேக்ரவுண்ட் சப்போர்ட்டுமே கொடுக்கல. மீடியா டீம்னு BCCIயில் ஒன்று இருக்குது, ஆனால் அது ஏன் இருக்குது அப்படிங்கிறது தெரில. IPLக்கு கொடுக்கக்கூடிய அதே அளவுக்கு முக்கியத்துவம் தான் இந்த T20 மேட்சுக்கும், அதாவது விமென்ஸுக்கு நடக்கக்கூடிய எந்த மேட்சாக இருந்தாலும் சரி அதுக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கிடையவே கிடையாது. IPL வரப்போகுது அப்படின்னாலே ஏகபோக அப்டேட்ஸ், நம்மெல்லாம் அப்படி எங்கே திருப்பினாலும் இன்ஸ்டாகிராம், ட்விட்டரு எதை திருப்பினாலும் நமக்கு வந்து கண்ணு முன்னாடி நிற்கிறது IPLல என்னென்ன அப்டேட்ஸ் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. நிமிஷத்துக்கு ஒரு அப்டேட்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த நடந்து முடிஞ்ச இந்த இன்டர்நேஷ்னல் T20 மேட்சை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே மீடியா சைட்லேருந்து வரவே இல்லை. BCCIயோட அஃபிஷியல் மீடியாவிலேருந்து எதுவுமே இல்லை. ஒரு வீடியோஸ் கிடையாது, போஸ்ட் போடுறது கிடையாது, நார்மலாக பண்ணக்கூடிய ஆன்லைனில் இருக்கக்கூடிய இன்டர்வியூக்கான ஒரு லிங்க் கிடையாது. ஏன் IPLக்கு கொடுக்குற அதே அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து உமன்ஸுக்கு இருக்கக்கூடிய கிரிக்கெட்டுக்கு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது இன்னும் மிகப்பெரிய கேள்வியாக தான் மக்கள்கிட்ட இருக்குது. இது மட்டும் இல்லாமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, BCCIயில் லாஸ்ட்டாக அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த T20 மேட்சுக்காக, இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த இன்டர்நேஷ்னல் T20 மேட்சுக்காக லாஸ்ட்டாக போஸ்ட் ஏதாவது போட்டிருக்காங்களா அஃபிஷியல் வெப்சைட்டில், இதை பற்றின நியூஸ் கடைசியாக எப்போ போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15 தான். அதாவது இந்த சீரீஸ் நடக்க போகுது அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்போ அந்த ஸ்குவாடை அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக ஏப்ரல் 15ஆம் தேதி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதை தவிர்த்து பெரிதாக எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது. கடைசியாக ஏப்ரல் 28ஆம் தேதி ஒரு போஸ்ட் போடப்பட்டிருக்கு, அவ்வளோதான். இந்த ரெண்டை தவிர்த்து இந்த சீரீஸ் சம்பந்தமாக BCCI எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணலை. சரி, இதுவாச்சும் பண்ணலை, அவங்களுக்காவது சப்போர்ட் கொடுத்தீங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. மீடியா மேனேஜரே இல்லாமல் தான் வந்து அவங்க வந்து பங்களாதேஷ்கே விளையாட போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசப்படுது. அது மீடியா மேனேஜர் இல்லாமல் போனாங்களா, இல்லை அப்படி ஒரு போஸ்ட் இருந்து அதுக்கு போடப்பட்ட அந்த மீடியா மேனேஜருங்கிற ஆள் அவங்க கூட போகலையா அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். BCCI இது மாதிரியான விஷயங்களை வந்து இன்னுமேவாவது கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது கிரிக்கெட் ரசிகர்கள் சார்பான ஒரு மிகப்பெரிய வேண்டுகோளாக இருக்கும். BCCIயோட செக்ரட்டரி ஜெய்ஷா அவர்கள் கிட்ட ரிப்போர்ட்டர்ஸ்லாம் கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, மென்ஸ் கிரிக்கெட்டுக்கு நாங்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு தான் உமன்ஸ் கிரிக்கெட்டுக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம். இப்போ எல்லாருமே எப்படி மென்ஸ் கிரிக்கெட்டை பார்க்குறாங்களோ அதே அளவுக்கு உமன்ஸ் கிரிக்கெட்டையும் பார்க்குறாங்க தான். நாங்கள் வந்து 51% உமன்ஸ் கிரிக்கெட்டுக்கு தான் நாங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம், வெறும் 49% மட்டும்தான் மென்ஸ் கிரிக்கெட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது மக்களாகிய நமக்கே தெரியும். இந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரல அப்படிங்கும் போதே அது எந்த அளவுக்கு உண்மையா உருட்டா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது மட்டும் இல்லாமல் ஜெய்ஷா அவர்கள் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, அக்டோபர் 3ல இருந்து 20 வரைக்கும் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய டாக்கா, ஷில்லட் இந்த ரெண்டு பகுதியிலையுமே ICC நடத்தக்கூடிய T20 world cup உமன்ஸுக்கானது நடக்க போகுது. அதனால பங்களாதேஷில் ஷில்லட்டில் நடக்கிறது அப்படிங்கிறதுனால இப்போ அவங்களுமே விளையாண்டுட்டு வந்த கிரவுண்டு ஷில்லட் கிரவுண்டுங்கிறதுனால இந்த வேர்ல்டு கப் மேட்ச் விளையாடுறதுக்கான ஒரு ப்ராக்டிஸாக மேபி இது இருக்கலாம். அவங்களுக்கு அந்த கிரவுண்டோட கள நிலவரம் என்ன அப்படிங்கிறதையும், அங்கே எப்படிலாம் பிச்சு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி அவங்க எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்கறதுக்கான ஒரு ட்ரையலாக இருக்கலாம், ஒரு முன்னோட்டமாக இந்த மேட்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அப்படி ஒரு ட்ரையலாக இருக்கும்னு சொன்னவர் தான் இவங்களுக்கு சைட்லேருந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே கொடுக்கல அப்படிங்கிறதும் இதில் வந்து நம்ம கவனமாக பார்க்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, WPL வந்து இப்போ நல்ல ரீச் இருக்குது மக்கள்கிட்ட WPLக்கு, அதனால இனிமே வந்து உமன்ஸுக்கு கிரிக்கெட்டுக்கு வந்து ஃபேன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும், இந்த WPL மட்டுமே கிட்டத்தட்ட டிக்கெட் வித்த காசு மட்டுமே கிட்டத்தட்ட 5 கோடி கிட்ட வந்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. உமன்ஸ் கிரிக்கெட்டால் BCCIக்கோ ICCக்கோ இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது அவங்க ஏன் பேக்ரவுண்ட்லேருந்து இந்த மாதிரியான வீராங்கனைகளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இவர் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கப்புறம் இந்த மேட்ச்லலாம் விளையாடக்கூடிய பிளேயர்ஸ், உமன் பிளேயர்ஸுக்கு சம்பளமும் அதிகப்படியாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத இனி வரும் நாட்களில் நம்ம பார்க்கலாம். IPL இருந்தாலும் சரி, இந்த பக்கம் மென்ஸுக்கு நடக்கக்கூடிய மற்ற எந்த மேட்சாக இருந்தாலும் சரி, டெஸ்ட்டு, ODI எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் அதே அளவு முக்கியத்துவம் தான் இந்த பக்கம் உமன்ஸுக்கு நடக்கக்கூடிய விஷயமா இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பெண்கள் வந்து எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு சம உரிமை கொடுக்கணும்ப்பா, எல்லா துறையிலையும் அவங்க மேலே வரணும்னு சொல்கிறோம். ஆனால் மேலே வர முயற்சி பண்ணுறவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு பேக்ரவுண்ட்லேருந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்குது. ஆஷா சோபனா வந்து இப்போ தனியாக ஒரு ஆளாக உட்காந்து ஒரு ரிப்போர்ட்டருக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மன வருத்தமாக இருக்கும். அவ்வளோ பெரிய விஷயம் அவங்களுக்கு நடந்திருக்கு அந்த வயசில் அப்படிங்கிறப்போ அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஆனால் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான அந்த பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு கிடைச்சதா அப்படின்னு பார்த்தா இல்லை. ரிப்போர்ட்டர்ஸ் அவங்க ஒரு குறைஞ்சது ஒரு 10 பேர் இருந்திருந்தா கூட அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் அங்கே யாருமே இல்லை. இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும்போது பெண்கள் எல்லா துறையிலையுமே முன்னேறணும், எல்லா துறையிலையுமே அவங்களுக்கு வந்து சம உரிமை இருக்குது, நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு வெறும் வாய் வார்த்தையாக மட்டும் பேசாமல் உண்மையிலேயே பெண்கள் எல்லா துறையிலையும் வளர்ந்து வரணும் அப்படின்னா அவங்க அந்த மாதிரியான துறைகளை சாதிக்கும் போது பின்னாடி இருந்து தூக்கி விடுறது இல்லை கைத்தட்டுறது, ஒரு சின்ன அப்ரிஷியேட் கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்னும் அதிகப்படியான ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குற ஒரு விஷயமாக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நம்ம அவங்கள வந்து அவங்களுக்கு எந்த துறையில் அவங்க மேலே போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த துறைக்கு வந்து அவங்க போகிறதுக்காக நம்ம வந்து அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட், இல்லை நான் உனக்கு இது பண்ணுறேன் அது பண்ணுறேன், உனக்கு வந்து நான் பொருளாதார ரீதியாக வந்து உதவி பண்ணுறேன், இப்படிலாம் நம்ம எதுவுமே அவங்களுக்கு பண்ண தேவையில்லை. ஒரு சின்ன அப்ரிஷியேஷன், இல்லை நீ இதை இப்படி பண்ணி இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இதை இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணால் நல்லா இருக்குமேனு இது மாதிரியான ஒரு சப்போர்ட் நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம்னாலே பெரும்பாலான பெண்கள் வந்து அவங்களுடைய துறையில் முன்னேறதுக்கு ரொம்ப பெரிய ஒரு அப்ரிஷியேட்டாக நிச்சயமாக நம்ம பேசுகிற சின்ன சின்ன வார்த்தைகளும் கூட இருக்கும். ஸோ வெறும் IPL இந்த பக்கம் இருக்கக்கூடிய ODI T20 மட்டும் நம்ம பார்க்காம விளையாட்டு விளையாட்டு தான், ஆனால் இதுலேயே கூட நிறைய அரசியல் நடக்குது அப்படிங்கிறப்போ இதெல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையுமே ஒன்றா பார்க்கலாமே, அதில் என்ன men's cricket women's cricket எல்லாத்தையுமே பொதுவாக பாருங்க அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களுடைய வீரர் வீராங்கனைகளுடைய வேண்டுகோளாக நிச்சயமாக இருக்கும். இதுக்கப்புறமாவது நம்ம எல்லாருமே வந்துட்டு men's cricket women's கிரிக்கெட்டுன்னு பிரித்து பார்க்காம கிரிக்கெட்பா, ஃபுட்பால்பா, இந்த மேட்ச்ப்பா, அந்த மேட்ச்ப்பான்னு எல்லா இடத்துலையுமே பெண்களையும் ஆண்களையும் ஒன்றா வச்சு சமமாக பார்க்கக்கூடிய நிலைமை உண்டாகும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.